சின்ன திருவண்ணாமலை என அழைக்கப்படும் பசுபதீஸ்வரர் ஆலய மார்கழி மாத பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த எழுநூறு அடி உயரத்தில் உள்ள அச்சிறுப்பாக்கம் சின்ன திருவண்ணாமலை என அழைக்கப்படும் அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை பசுபதீஸ்வரர் ஆலய மார்கழி மாதம் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வடபாதி சித்தர் வஜ்ரகிரி மகான் ஸ்ரீ சக்தி முத்துக்குமார் சுவாமிகள், பவானி சங்கர் சுவாமிகள், தில்லை அம்பல மகா மந்திர குருஜி, செங்கோல் சங்கிலி மஸ்தான் பாபாஜி உள்ளிட்ட சித்தர்கள் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவலம் குழு மற்றும் தென்னிந்திய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தலைவர் பிருங்கிமலை மு. சரவணன், பொதுச் செயலாளர் எஸ். செல்வம், பொருளாளர் எஸ். தமிழ்வேலன் தலைமையில் செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது.
சக்தி வெல்லுமா தாய்க்கெல்லாம் தாய் நானே, உன்னை ஓர் நாள் புரியும் பொன்மானே. இரண்டு.
ஆ வாங்கண்ணா.
செய்கிற மாதிரி தெரியல.
வாங்கண்ணா வாங்க.
நீங்கள் ஒரு தடவை வந்தீங்க. அவர் கமர்ஷியல் கிடையாது, யாருக்கும் காசு கேட்க மாட்டாரு. போட்டு வந்து.
வாங்கிக்க.